வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு ரொம்ப டீ எஸ்டேட்டு, அழகான மலை பிரதேசமாக இருக்குது. எங்கே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது kerala வில் இருக்கும் வாகமன் அப்படின்ற ஒரு மலை பிரதேசத்தில் தான் இருக்கிறேன். ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்க நண்பர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது, நான் எங்கே தங்கினேன், எந்தெந்த விஷயத்தெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது என்ன ஒரு ஹில் ஸ்டேஷன், ஏதாவது ஒரு பார்க்கா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா பார்க்கு கிடையாதுங்க. நான் தங்கின ரெசார்ட் இதுதான். ரெசார்ட்டா வேற லெவலில் இருக்குது. என்னங்க இது இப்படி இருக்குது, இது என்னங்க? இது தாங்க அந்த ரெசார்ட்டோட ரிசப்ஷனு. இந்த ரெசார்ட்டோட பேர் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ரெசார்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய லேக்கும் இதுதான். நான் தங்கினது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாகமனில் இருக்கக்கூடிய ஓரியன் கவுண்டி அப்படின்ற ஒரு ரெசார்ட்டில் தான் நான் ஸ்டே பண்ணேன். இந்த ரெசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ஏக்கர்ஸ் பரப்பளவு கொண்ட ஒரு அற்புதமான ரெசார்ட்டுங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து என்னோட ஃபஸ்ட் ட்ரை தான். இது வந்து நான் போனப்போ எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை இது எப்படி இருக்கும்னு. நான் கொஞ்சம் நெட்டில் சர்ச்லாம் பண்ணிட்டு அங்கே எந்த இடம் தான் நல்ல இடம் அப்படின்ற மாதிரி தேடி கண்டுபிடிச்சி போகணும்னு பார்த்தேன். ஆனால் நேரில் போனோன்னா கண்டிப்பாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அதாவது இந்த ரெசார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சுற்றி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, சுற்றி மலை பிரதேசமும் சின்ன சின்ன காடு தான் இருக்கும். அதுக்கு நடுவில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்ம் ஹவுஸு, ஒரு சின்ன சின்ன காட்டேஜஸ் இந்த மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பின் ட்ராப் சைலன் கூட உள்ளே வராதுங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கும். உங்களுக்கு எதுவுமே கேட்காது. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு டென்ட்டு போட்டு தாங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு இந்த வேகமணியில் இருக்கக்கூடிய, அதாவது வகாமன், ஐயோ நான் ப்ரொனவுன்சியேஷன் எப்போவுமே தப்பாக பண்ணுவேன், அங்கேயே போய் பண்ணேன். வாகமணியில் இருக்கக்கூடிய ஓரியன் கவுண்டி ரெசார்ட்டில் நான் அனுபவித்தேன். இந்த இடத்துலயே ஒரு சின்ன மலை ஒன்று இருக்கும். அது மேலே ஏறி போயிட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன் பாருங்க. அந்த வியூவை தான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. எந்த ரெசார்ட்லையாச்சும் இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்குமா யோசிச்சு பாருங்க. இந்த ஓரியன் கவுண்டி ரெசார்ட்டில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, காட்டேஜஸ், பங்களா மற்றும் ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் தங்கணும்னு நினச்சிங்கன்னா சூப்பராக தங்கலாம். நீங்கள் எங்கேயுமே சுற்றி பார்க்க தேவையில்ல. இங்கேயே வந்து ஒரு 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணாலே ஒரு நல்ல கிளைமேட்டு, நல்ல நல்ல ஃபுட்டு மற்றும் ஒரு நல்ல அட்மாஸ்பியர், ரொம்ப சாந்தமாக இருக்கும். ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் இங்கே தங்கினதுக்கான பர்பஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில, எனக்கு அது என்ன சொல்கிறது, ஒரு சில இடங்களை சுற்றி பார்க்கலாம், ஒரு சில சைட் சீயிங் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காக தான் வந்தேன். வந்த இடத்துல ரெசார்ட்டுக்குள்ளே இப்படி ஒரு சைட் சீயிங் இருந்தால் யாருக்கு தான் ஆச்சரியமாக இருக்காது சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ இந்த இடத்தோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தங்கின ஒரு காட்டேஜில் வந்து ஒரு 6 பேர் தங்கலாம். ஆனால் நானும் என் நண்பர் மட்டும் தான் தங்கியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபா நாங்கள் செலவு பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூம் இருக்கும், ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கிச்சன், இந்த கிச்சனோட சேர்த்து உங்களுக்கு தேவையான இந்த கிட்டில், அதுக்கப்புறம் ஸ்டவ்வு எல்லாமே இருக்கும். 2 பாத்ரூம் இருக்கும், 2-3 பாத்ரூம் இருக்கும். ஸோ நல்லாவே இருக்கும். ஒரு 6 பேர் 7 பேர் கண்டிப்பாக அந்த ரூமில் தாராளமாக தங்கலாம். அதுக்கு நீங்கள் 6000 ரூபா செலவு பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை இல்லைங்களா? இந்த இடத்துல தங்கிட்டு அடுத்ததாக நான் வந்து முத முதல்ல பார்த்த இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகமனில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய adventure park அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்துல வந்து சின்ன குழந்தைங்க தான் போவாங்க. நீ என்ன போய் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம பார்க்க வேண்டியது குழந்தைங்களுக்கான விஷயம் மட்டும் கிடையாதுங்க. அடல்ட்ஸே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கேமிங் ஷோஸ், அதாவது கேமிங் விஷயங்கள் நிறைய இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க லோக்கலில் இருக்கிறவங்க. அதனால் இந்த இடத்துல என்ன தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போனேன். இந்த இடத்துக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 30 ரூபா தான் வாங்கினாங்க.
அடடா, வெறும் 30 ரூபா தானா, உள்ளே போனால் வேறு என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி போனால், உள்ளே போனால் ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸுக்கும் இவங்க பயங்கரமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் எதுக்கு அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நானும் யோசித்தேன். ஆனால் அந்த சார்ஜஸில் தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம சென்னையிலேருந்து நம்ம போகிற ஆளாக இருந்தால் நம்ம சென்னையில் இந்த மாதிரியான சில ஆக்டிவிட்டீஸை வந்து நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியாது. அதில் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு ஆக்டிவிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேராகிளைடிங்கிறது. paragliding னு நம்ம சொன்னோன்னா நம்ம ஹிமாலயாஸில் பார்த்துருப்போம், இமாச்சலில் ஒரு சில இடத்துல பார்த்துருப்போம், நார்த் இந்தியாவில் நிறைய இடத்துல பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் போய் பார்த்தது கிடையாது. ஆனால் சவுத் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் vagamon hills இல் வந்து அது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி என் நண்பர் ஒருத்தர் போயிட்டு வந்து சொன்னார். சரி, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்வென்ச்சர் பார்க்கில் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் கிளம்பி போனேன். இப்போ இந்த 30 ரூபா டிக்கெட் வாங்கின உடனே உள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணுங்க. ஏன்னா இது உள்ள ஒரு ஸ்ட்ரெச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5லேருந்து 4 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் நடந்தால் தான் அந்த பேராகிளைடை நீங்கள் டச் பண்ண முடியும். அதுக்கு நடுவில் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லேக் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சாலும் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன போட்டிங் இருக்கும். அதுக்கு ஒரு நாமினலான ஒரு சார்ஜஸ் அவங்க பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு ஜிப்லைன் போட்டு இதில் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க. அதாவது அந்த ஜிப்லைனில் வந்து நீங்கள் தொங்கிக்கிட்டே போகலாம். அதாவது இந்த எல்லையிலேருந்து இன்னொரு எல்லை, இன்னொரு மவுண்டனுக்கு நீங்கள் தொங்கிக்கிட்டே போகலாம். இது பேர் ஜிப்லைன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஜிப் லைனிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஒரு சின்ன ஆக்டிவிட்டி என்ட்ரன்ஸில் போனோடனே நான் பார்த்தேன். இதுதான் முதல் ஆக்டிவிட்டி. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ரோஸ் கார்டன் ஒன்று இருக்கும். இந்த ரோஸ் கார்டன்லாம் நான் வந்து ஏற்கனவே இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் பார்த்து அழுத்தனால இதுக்கு மேலே என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அந்த ரோஸ் கார்டனை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆக்டிவிட்டி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது. இதோ நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி ரோப் கட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே நீங்கள் சர்ருன்னு இந்த காட்டுக்குள்ளெல்லாம் போவாங்க பார்த்தீங்களா? அதாவது நம்ம ரஜினி அவர்கள் கூட ரோஜா ஒரு சின்ன ரோஜாவா, அது என்ன படம் இது, இந்த குழந்தைங்களை ஷோல்டரில் தூக்கின்னு சைன்னு வந்து இறங்குவார், அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வாட்சிங் டவர்ஸ் வந்து ஒரு 2-3 இடத்துல இவங்க கட்டியிருப்பாங்க. அங்கேருந்து பார்க்கும்போது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் அங்கேருந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் அழகாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில கேன்டீன்ஸும் இருக்குது இந்த இடத்துல. அதனால் நீங்கள் சாப்பிட்றதுக்கான பஞ்சம் எதுவுமே கிடையாது, எதையுமே கட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த இடம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பங்கி ஜம்ப் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பங்கி ஜம்ப் கூட இங்கே வந்து டைமிங் கிட்டத்தட்ட 9லேருந்து 5 மணி வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு கூட ஒரு 350 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஆளுக்கு. அப்புறம் தூரத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது தாங்க glass bridge. எனக்கு தெரிஞ்சு சவுத் இந்தியாவில் இந்த அட்வென்ச்சர் பார்க்கில் மட்டும்தான் இந்த glass bridge இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதை விட்டால் நீங்கள் கன்னியாகுமரியில் அந்த வள்ளுவர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு glass bridge இருக்குது. இந்த glass bridge வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்குது. மலையோட டிப்பில் நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கிளாஸ் பிரிட்ஜில் உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் செலவு பண்ணின்னு போனேன். ஒரு 300 ரூபா வாங்கினாங்க. நின்று பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இல்லை கொஞ்சம், ஆனால் நம்ம தமிழர்களுக்கு சவுத் இந்தியன்ஸுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதுக்கப்புறம் அப்படியே சுற்றி கித்தி பார்த்தா நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் நம்மளால் போக முடியாது. சரி, இந்த வாட்ச் டவர்ஸில் நின்று ஏதாவது தெரியுதா அப்படின்ற மாதிரி பார்த்தேன். அந்த வாட்ச் டவர்ஸ் மேலே ஏறி நின்று கொஞ்சம் இந்த வியூ எல்லாம் படம் பிடிச்சிட்டு இருந்த நண்பர்களே, அப்பொழுது தான் என் கண்ணில் தென்பட்டது ஒரு வித்தியாசமான விஷயம். அது என்ன தெரியுங்களா? நான் ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த paragliding நடக்கிற இடத்த நான் தூரத்துலேருந்து பார்த்தேன். ஆனால் அது ரொம்ப தூரமாக இருந்தனால நடக்க முடியல. இருந்தாலும் அங்கே போகிறதோட இந்த paragliding வந்து எப்படி பண்ணுறாங்க, எப்படி மேலே பறக்குது இந்த பேராசூட்டு அப்படின்றத கேப்சர் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான இடம் இந்த வாட்ச் டவர் தான். அதனால் இந்த வாட்ச் டவர் மேலேயே ஏறி நின்று எப்படி பறக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஸோ வேறு லெவலுங்க, சரியான ஹைட்டில் பறந்தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு paragliding ஐ நான் நேரில் பார்த்தது கிடையாது. நான் கூட என்ன நினச்சேன், paragliding னா சும்மா இந்த கோவாவில் ஸ்கேம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, வாட்டர் பைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து 500 ரூபா வாங்கிடுவானுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்னு பார்த்தா இந்த paraglide 200% ஒர்த்து அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா சரியான ஹைட்டில் பறக்குதுங்க, பார்க்குற நம்மளுக்கே ரொம்ப பயமாகுது. ஸோ உட்காந்து போகிறவங்களுக்கு எந்தளவுக்கு ஒரு த்ரில்லாக இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபோட்டோ எடுத்துனுக்கிறேன், இது உங்கள் கண்ணுக்கு தெரிதா பாருங்கள். இன்னும் ஒரு 10 செகண்டில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நானும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறேன், அந்த அளவுக்கு ஹைட்டில் பறந்துனுக்குது இந்த மேட்ரு. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இதில் போனவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், நான் கூட போகலான்னு நினச்சேன். ஆனால் பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. அதனால் அடுத்த தடவை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இங்கே என்ன நான் இருக்குதுன்றதை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் சைலண்ட்டாக இங்கே நின்று வேடிக்கை பார்த்துருந்தேன். ஏன்னா இந்த paragliding க்கு இவங்க கிட்டத்தட்ட ஒரு 3500 ரூபாலேருந்து 4500 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் ஒரு ஆளுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த கோப்ரோ கேமராலாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்களாம். கொஞ்சம் கேட்குறதுக்கு எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இதுக்கு நாங்கள் அந்த துபாயில் இருக்கிற அந்த பாம் ஐலாண்டு மேலேருந்து ஃப்ளைட்லேருந்தே குதிப்புமே, அது கூட கொஞ்சம் கம்மி தானேன்னு கேட்டிங்கன்னா அது 30,000 ரூபா. நான் சொல்கிறது 3500 ரூபா. ஸோ இந்த மாதிரியான வித்தியாசமான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. இதையும் தாண்டி வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஜிப் லைனிங் சொன்னேன், அப்புறம் ரெப்பலிங் சொன்னேன், ஆஃப் ரோடு பைக்கிங் இருக்குது, paragliding சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த ட்ரெக்கிங் வேறு இருக்குது, ஜீப் சஃபாரி, உள்ள காட்டுக்குள்ளே ஜீப் சஃபாரிங்க வேறு லெவலில் இருக்கும் அது, சைக்கிளிங்கு, அதுக்கப்புறம் இந்த glass bridge, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ ஒரு நாள் வந்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு தலைக்கு 300 ரூபா வாங்குறாங்க, கட்டுப்படி ஆகுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வாங்க. ஆனால் வந்தால் ஒரு நல்ல மிஸ்டியான ஒரு சூப்பரான கிளைமேட்டை என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த vagamon hills. வேகமன் தானே, vagamon hills அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வித்தியாசமான இடத்துல சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.